ஏன்னு கேட்டீங்கன்னா, தாய் கூட நம்மளை வந்து கோவப்படும் போது அடிச்சிருவாங்க, அத்தை அதை செய்ய மாட்டாங்க. ஏன்னா எனக்கு அது ரொம்ப அந்த வரியை பாதிச்சிருச்சு. ஏன்னா எனக்கு ஒரு அத்தை இருந்தாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பிள்ளைங்கள்லாம் பாம்பேக்கு போயிட்டாங்க. பாம்பே போனதுக்கப்புறம் இவங்க வயதான காலத்தில் அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டாங்க. கூட்டிகிட்டு போனால் அவங்களுக்கு இந்த இறக்குற தருவாய் வரும்போது எனக்கு ஊருக்கு போய் ஆகணுங்கிறாங்க. ஊரில் உங்களுக்கு யார் இருக்கிறா பார்க்கறதுக்கு அப்படின்னு சொல்லும்போது என் தம்பி பசங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் நிஜமாவே உணர்ச்சி பட்டு அழுதேன். போய் அவங்கள போய் பாம்பேல போய் ஃப்ளைட்டில் கொண்டு வந்தோம். அது மாதிரி அந்த அத்தையோட பாசத்தை அந்த பாட்டில் ஒரே வரியில சொல்லியிருப்பாரு, ஆடு போல பாசம் காட்டும், அந்த அத்தை போல பாசம் காட்டும் ஆடு அப்படின்னு. அதே மாதிரி நிறைய வரிகள் அந்த அந்த பாட்டுல நிறைய இருக்குது. நீங்க பாத்தீங்க, மிகப்பெரிய உண்மையில எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து அவரை எனக்கு அறிமுகப்படுத்தின ஒரு கேமராமேன் சுகுமார் அவர்கள். ஏகாதசின்னு சொன்னேன், நான் சரின்ட்டேன். ஆனா அவர் இந்த ஒத்த பாடல், அதே மாதிரி அந்த பாட்டை பார்த்தீங்கன்னா எங்க ஊரு திருவுடையான் அவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த தபலா வாசிச்சுதான் படிச்சிருப்பாரு. பிரமாதமா இருக்கும். அந்த அண்ணன் அண்ணன் பாட்டு அண்ணன் அந்த பாட்டை ஃபுல்லா பாடி காட்டுவாரு. நம்ம அது அண்ணனுக்கு தான் அது வந்து வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த இந்த பாட்டுல அந்த படத்துல மிகப்பெரிய ரோல் வந்து இசையமைப்பாளர் தீபன் சக்கரவர்த்தி அவர்கள். நான் வந்து அந்த வீராய் மக்கள் ஒரு படம் பார்த்தேன், படம் பாட்டு கேட்டேன். கேட்ட உடனே நான் அவரை நான் பார்க்கணும், அதான் அவர் தான் நமக்கு படத்தை இசையமைக்கணும் அப்படின்னு சொன்னான். அதே மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி அவர் இசை பிரமாதப்படுத்திருக்காரு. அதுல பின்னணி இசை மிரட்டிருப்பார். ஏன்னா இது ஆர்ஆர் மூவி இல்லையா, அது இசை தானே பெரிய விஷயமா இருக்கும். அதை அவர் மிரட்டி இருப்பார். அதே மாதிரி ஆஹ் அடுத்தது நம்ம சொல்ல வேண்டியது கேமராமேன். கேமராமேனுக்கு பார்த்தீங்கன்னா இந்த அவர் தரையில படம் இருக்கிறத விட மலையை பார்த்துட்டாருன்னா மலையிலே பரப்புற வரப்பாரு அப்படியே. அவர் படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மைனா, ஆஹ் கும்கி எல்லாமே மலை சார்ந்து தான் அவருக்கு ரொம்ப அல்வா சாப்பிட்ற மாதிரி பிரமாதப்படுத்திருப்பாரு. அங்க ட்ரோன்ஸ் வரதோ இல்லை இவர் பறந்துருப்பாரு. எனக்கு வந்து அவ்வளவு பெரிய காட்சி. ஏன்னா அண்ணன் வந்து அந்த ட்ரெய்லர் பார்த்துட்டு சொல்லிருக்காரு, யார் கேமரா அப்படின்னு கேட்டிருக்காரு. அண்ணன் சீமான் அந்த சாட்டை வந்து அவருக்கு அந்த ட்ரெயிலர் காட்டும் போது சொல்லியிருக்காரு. அந்த அளவுக்கு பிரமாதப்படுத்திருக்காரு. அடுத்தது இந்த படத்துடைய ஹீரோ விமலை வேலை வாங்குற மாதிரி வேற எந்த ஹீரோ வேலை வாங்க முடியுமான்னு எனக்கு தெரியல. நம்ம நம்ம நிறைய பேர் ஹீரோ வச்சு படம் எடுக்கல. ஏன்னா அந்த சில விஷயங்கள் நம்ம சொல்லும் போது அந்த களவாணியில சொல்லுவார்ல, அந்த பொண்ணுகிட்ட வந்து அந்த நீ கட்டிக்க மாட்டேன்னு சொல்லுவேன், நெல்லு மட்டும் வேணுமான்னு அந்த வாயிலே பேசுவார். வேண்டாம், வேண்டாம், ம் அப்படிம்பாரு. அதே மாதிரி நம்ம கதை சொன்னோம் அப்படின்னா நம்ம டைலாக் சொன்னா இதானே ஆ அப்படிம்பாரு. ரொம்ப பிரமாதமான ஒரு கலைஞரை வந்து விமல். அடுத்து சாயாதேவி, அவங்க வந்து அவங்களும் வந்து சளைக்காம அண்ணனுக்கும் தம்பிக்கு தங்கச்சி, அவங்க அண்ணனா கேமராமேன் சுகுமார் இதில் நடிச்சிருப்பாரு. நம்ம தங்கை அவர் நடிச்சிருப்பாரு. போட்டி போட்டு அடிச்சிருப்பாங்க. அடி அடியெல்லாம் சண்டைலாம் போடும்போது பார்த்தீங்கன்னா நானும் சில நேரம் பயந்துவேன். ஏன்னா அதான் அந்த பொண்ணு இவரு ஒரு கையை தான் பிடிச்சானா காணும், கழுத்தை பிடிச்சிட்டு அப்படி சுத்தி ரூம்லாம் அடிச்சு எனக்கு ரொம்ப பயமா இருந்தது. இங்க இருக்காரு. அதே மாதிரி எனக்கு ரெண்டு அடுத்த ரெண்டு ஜோடி வேர் அண்ட் சேஸ்விதா ரொம்ப அந்த படத்துக்கு எனக்கு சப்போர்ட்டிங்காக இருந்தார். அந்த மிரட்டிருப்பாப்புல ரெண்டு ஒவ்வொரு இந்த பாட்டில் கூட பார்த்தீங்க, அவங்க இங்கே நின்று மிரட்டுவாங்க அந்த படத்தில். அவங்க ரொம்ப பிரமாதப்படுத்திருந்தாங்க. அதுக்காக கூல் சுரேஷ், நானா கூல் சுரேஷ் தான் சொன்னேன், கூல் சுரேஷ் நீங்கள் தரையில் நடிக்காதீங்க, நீங்கள் திரையில் நடிங்க, நீங்கள் உங்களுக்கு நல்லா நடிப்பு வருது, நீங்கள் கோம கோமலை மாதிரி இதெல்லாம் பண்ணாதீங்க அப்படிம்பேன். இப்போ கூட நம்ம இந்த சத்தியமாக நான் அந்த வேஷம் போட்டு வரக்கூடாதுன்னு தான் சொல்லியிருந்தேன். அவர் வந்துட்டாரு. ஆஹ் அவரை பிறவி குணம் மாதிரி அது சிலலாம் அவர் கூட வந்துட்டான்னு தெரியல, தடுக்க முடியல. ஆனா உண்மையிலே ஒரு பிரமாத நடிகை. ஆஹ் படத்துல அந்த நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், அருமையா நடிச்சிருப்பாரு. அடுத்தது எடிட்டர் புவன். அதுல பாத்தீங்கன்னா இந்த படத்துல காட்சி ஒவ்வொரு காட்சியும் அடுத்தடுத்த இந்த விசாரணை காட்சியெல்லாம் அருமையா பண்ணியிருப்பாப்புல. நம்ம எடுத்து ஒன்று கொடுத்துட்டோம், அதை கட் பண்ணி அந்த ஷார்ட்டை அங்கே போட்டு இங்கே போட்டு இந்த சீன் அங்கே போட்டு அப்புறம் இது என்ன பண்ணலாம் அப்படின்னு பண்ணும்போது அவர் கட் பண்ணி இருங்க ஒரு சரிங்க அப்படின்னு அவர் கட் பண்ணி அந்த சீனை கொண்டு வருவார். பிரமாதமா பண்ணிட்டாரு. மிக முக்கியமான கதாபாத்திரம் பார்த்தீங்கன்னா எங்க ஃபாதர் ஃபாதர் எங்க ஃபாதர் வந்து எம் எஸ் பாஸ்கர் சார் நடிச்சிருந்தாலும் அது உண்மையிலே ஆஸ்வால்ட்னு என்னுடைய நான் பள்ளிக்கூடத்துல படிக்கும்போது எனக்கு ஃபாதரா இருந்தவர் ஆஸ்வால்ட். அவரே மாதிரி தான் இருப்பார். நான் அந்த போட்டோ கூட அவருக்கு அனுப்பியிருந்தேன். எங்க ஃபாதரை தான் அவர் ஆஸ்வால்ட்டு, அவர் ஆஸ்வால்ட்டாவே வாழ்ந்திருப்பாரு. அந்த படத்துல மிகப்பெரிய போன் அது வந்து அது நம்ம யாருமே மறுக்க முடியாது. அதுக்குனால எனக்கு அவருக்கும் சில பிரச்சனைகள் வரலாமா அப்படின்னு கூட எல்லாரும் சொன்னாங்க. அதெல்லாம் வராது. ஏன்னா நம்ம கடைசியா என்ன சொல்றோம்னா, இந்த மண்ணை சா மண் சார்ந்து, இந்த மண்ணுடைய அடையாளம் சார்ந்து, இந்த மண்ணுடைய இனம் சார்ந்து தான் வாழ வாழ சொல்றோம் தவிர வேற எதுவுமே நம்ம சொல்லல. ஏன்னா இந்த மாதிரி வாழும் போதுதான் இந்த மனிதனுக்கு மனிதன் பிரச்சனை வராது அப்படிங்கறத நாம அதை சொல்லியிருக்கோம். அதனால அதை அவர் பிரமாதமா நடிச்சிருப்பாரு. ஆஹ் அது இந்த சுகுமார் கூட ஒரு டைலாக்லாம் பாத்தீங்கன்னா அசால்ட்டா அடிச்சுட்டு போயிருவாரு. ஃபாதர் உங்களுக்கு திருநெல்வேலி தானே அப்படிம்பாரு. ஆஹ் ஆமா, அதுக்கு என்ன இப்போ அப்படிம்பாரு. ஆஹ் எப்படி கண்டுபிடிச்ச பாத்தீங்களா அப்படின்னு யாரும் சுகுமார் கேட்பாப்ல. ஆஹ் எப்படி கண்டுபிடிச்ச ஃபாதர், திருநெல்வேலி தான் பாசைக்கும் ஃபாதருக்கும் ஃபேமஸான ஒரு ஆச்சுல்ல அப்படிம்பாரு. அசால்ட்டா ரொம்ப அசால்ட்டா பண்ணிட்டு போயிருப்பாரு. எனக்கு உண்மையில எனக்கு ரொம்ப ஏன்னா பாஸ்கர் எம் எஸ் பாஸ்கர் சார் தான் தான் நடித்தால் மட்டுமல்ல, தன்னை முதல்ல வந்து எல்லாரையும் நிற்க வச்சு அவங்களெல்லாம் என்னை அடிச்சு காட்ட சொல்லுவார். அதனால உண்மையில பிரமாதமான ஒரு நடிகர், அதை நம்ம சொல்ல வேண்டியதில்லை. அவரை வந்து என்ன சுகாலாம் சொல்லுவார், அவர் சிவாஜி மாதிரி தான் அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு அவர் நல்ல நடிகர். அடுத்து இப்ப நம்ம மணிஷ்குமார் சார் வந்து மிகப்பெரிய கேரக்டர் அந்த படத்துக்கு அப்புறம் தெரியும். ஏன்னா அவர் தான் இந்த படத்துல அந்த கதையில விமர்சிக்க ஒரு கேரக்டரா நடிச்சிருப்பாரு. அதனால நம்ம எனக்கு அந்த ஏன்னா அந்த படத்துடைய முதல் மெயின் கதாநாயகனே அவர் தான். ஏன்னா ஒரு எங்க ஊர்ல நடந்த சம்பவம், அவருடைய பேர் வச்சிருந்த கதாபாத்திரம் தான் ஊர் எங்க போகுது, அங்க போனோடனே அவருடைய என்ன வாழ்க்கை நடந்தது, அதுக்கப்புறம் ஏன் அந்த ஊருக்கு திரும்பி வராரு அப்படிங்கறதெல்லாம் அந்த அவர் சுத்தி வரும். அதனால சார் மிகப்பெரிய கதாபாத்திரம். அடுத்து இந்த விழாக்கு எனக்கு வருகை தந்த ஆதிரா இருக்கிறாங்க. ஆதிராலாம் ஐயோ கோவிசர்லாம் மிஞ்சிருவாங்க ஒரு கட்டத்துல. ஐயோ என்ன ஃபெலிக்ஸ் வந்துட்டானே அப்படின்னு குதிப்பாங்க. பிரமாதமா அவங்களுடைய நடிப்பு. அடுத்து இந்த விழா சிறப்பிக்க வந்து நான் அண்ணன் தேனப்ப சார் அவர்களை அடிக்கடி எல்லா படத்துக்கு அவரை கூப்பிடுவேன். அது ஏதோ ஒரு காரணத்தினால தவிர்த்து தள்ளி தள்ளி போயிட்டு இருந்தது. இதில் இதில் விழாக்கு வந்துட்டார் படத்துல இங்கே படத்துலையும் நான் அண்ணன் கூட, ஏன்னா அண்ணன் ஒரு பிரமாதம் நடிகர், நம்ம அதை பயன்படுத்தாமல் விட்டோம்னு வருத்தம் உண்டு. மாதிரி அண்ணன் சுகா பற்றி உங்களுக்கு சொல்றது இல்லை. ஏன்னா சுகா மாதிரி ஒரு வாழ்க்கையில மனிதன் யாருக்கும் கிடைக்க மாட்டாங்க. ஏன்னா ஒருத்தனுக்கு அப்பா நல்லா அமைஞ்சா குரு நல்லா அமைய மாட்டான், குரு நல்லா அமைஞ்சா அப்பா அமைய மாட்டான்ல. அண்ணனுக்கு ரெண்டுமே. இன்னொரு நாற்பது லட்சம் வாக்கு இருக்குது. அது எங்கன்னா அந்த வாக்கு ஏன் வராம இருக்குன்னா மக்கள் அந்த நாற்பது லட்சம் பேர் போறதுக்கு இருக்கான். அவனை வந்து யார் தடுத்துட்டு இருக்கான்னா, ஆஹ் அது நான் அந்த ஒரு சபை ஆஹ் அப்படின்னு சபையில இருந்து ஐயா அவனை போட்டுறக்கூடாது, அவன் போட்டுறாதீங்க, பிஜேபி வந்துரும், பிஜேபி வந்துரும்பா. அதே மாதிரி ஜமாத்துல இருந்து போட்டீங்கன்னா பிஜேபி வந்துரும், பிஜேபி வந்துரும் சொல்லி அந்த நாற்பது லட்சம் வாக்கை இப்படி விடாம வச்சுட்டு இருக்காங்க, தடுத்துட்டு இருக்காங்க. ஆனா அந்த அண்ணன் ஒரு ஆள் தாங்க இந்த இந்த ரெண்டு வித விஷயம், இஸ்லாமியர்கள் என்ன சொந்தம், இஸ்லாமியர்கள் தன்னை என் தம்பி அப்படின்னு சொன்ன ஒரே ஆள் அவர் தான். மற்ற கட்சிகள் எல்லாம் பாத்தீங்கன்னா சிறுபான்மை பிரிவுன்னு வச்சிருப்பான். இவன் தான் சொன்னா பெரும்பான்மை, அவன் பெரும்பான்மை தமிழன் சொன்ன ஒரே ஆள் அவர் தான். அதே மாதிரி சாதிகள்ல பாத்தீங்கன்னா எல்லா கட்சியிலுமே தலித்து பிரிவு, அந்த பிரிவு, இந்த பிரிவுன்னு இருக்கும். அண்ணன் சத்தியமா தான் நானே போய் கத்துக்கிட்டதும் இது பண்ண என்னன்னா அங்க எந்த சாதியா தான் சரி, அண்ணன் தம்பி மாமா மச்சான் சித்தப்பா பிரிவு தான். நாம் தமிழர்ல மட்டும் தான் அது, வேற எந்த கட்சியிலும் கிடையாது. சோ இங்க என்ன இருக்குது தேவைப்படுது தேவைப்படுது இந்த மாதிரி விஷயங்களை வேற எவனும் செய்ய முடியாது. உலகத்துல எங்க யாருமே செய்யல. அப்ப அவன் தேவைப்படுறதுனால ஒருத்தன் வந்து வளர்ந்துகிட்டு இருக்கிறாங்கிறத விட்டுட்டு அவன் என்னன்னா அவன் சீமான் செய்யற பேசுற அரசியல் எவனும் பேச மாட்டான். எவனும் பேசாம அவனை குறை சொல்றவன் சொல்றான், நத்தாலும் சொல்லலாம், குறை சொல்றவன்லாம் வேற என்னதான் கிடைக்கும்னு பார்த்து ஒரு மற்ற விஷயங்கள்லாம் பேச அவரை வந்து வீழ்த்த நினைக்கிறது. ஆனா வீழ்த்த முடியாது. ஏன் தெரியுமா? அவன் பிடிச்சிட்டு இருக்க ஒரு சங்க பிடிச்சிட்டு இருக்க சங்க பிடிச்சிட்டு இருக்கான். ஆனா யார எதிரி அப்படி சங்க பிடிச்சிட்டு இருக்கா அவங்களும் மாத்தி மாத்தி அவங்கள வந்து வீழ்த்த நினைக்கிறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா அண்ணா அந்த நான் ஒரு கதையோட முடிச்சிடுறேன். ஏன்னா அந்த நாற்பது லட்சம் பேர அந்த வாக்குகள் வராம இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு சொல்றேன்னா, எங்க ஊர்ல நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஆஹ் ஆறு மணிக்கு மேல வெளியே ஊர்ல எல்லாம் சொல்லுவாங்க, ஆறு மணிக்கு மேல வெளியே வராதீங்க, ரெண்டு கண்ணை வந்துருவான், ரெண்டு கண்ணை வந்து பிடிச்சிட்டு போயிருவான், ரெண்டு கண்ணை வந்து பிடிச்சிட்டு போயிருவான்னு. சரி, அந்த ரெண்டு கண்ணை எங்க இருந்து வரான்னா மூணு கண்ணை இருந்து வரான் அப்படின்பா. நாங்களும் பார்த்துட்டு சின்ன வயசுல பயந்துகிட்டே இருந்தோம்.
ஊருக்குள்ள ஒன்ன போல எத்தனையோ பொண்ணு உண்டு, உள்ளத்துல ஒன்ன விட்டா வேறு எந்த பொண்ணு உண்டு? ஊருக்குள்ள ஒன்ன போல எத்தனையோ பொண்ணு உண்டு.